Hello student, welcome to K L Biology NEET. First நான் thanks சொல்லிக்கிறேன் ஸ்டூடெண்ட்டும் ஸ்டூடெண்ட்டு சார்ந்த பேரண்ட்ஸுக்கும் எங்கள் யூடியூபுடைய வளர்ச்சிக்காக. இந்த காணொளி எதற்காக? பேரண்ட்ஸ் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம சிரமப்படுறவங்களுக்கும், மாணவன் தான் நினைச்ச கோர்ஸை படிக்க முடியல, அவ்வளவு ஃபீஸ் என்னால கட்ட முடியாது, அதனால அவனுடைய கனவை சிதைச்சு வேறொரு கோர்ஸ் படிக்க போயிடுறான். ஸோ அது இனிமே பண்ண முடியாது. அதுக்காகவே ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன லோன் சார், எப்படி அப்ளை பண்றது சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அதுதான் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அந்த லோன் கொண்டு வந்திருக்காங்க. அதுவுமே த்ரீ சிம்பிள் ஸ்டெப்ஸ் அந்த லோனை அப்ளை பண்றதுக்கு. ரிஜிஸ்டர் பண்ணணும், fill up single form, apply to a multiple banks. So ஒவ்வொரு பேங்காக நீங்கள் போய் எஜுகேஷன் லோன் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரே ஃபார்ம்ல மல்டிபிள் பேங்க்ஸுக்கு நீங்க அப்ளை பண்றீங்க. அது என்ன லோன் சார்? பிஎம் வித்யாலட்சுமி. இது வந்து ஒரு special loan, collateral free and guarantor free education loan central government introduce பண்ணியிருக்காங்க. இந்த education loan available to students who get admission their own merit to qualify higher education institution. நான் நிறைய மதிப்பெண் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, என்னால் அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்ற மாணவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பா இருக்கும். சரி சார், இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ், இதை நான் எப்படி அப்ளை பண்றது அப்படின்றலாம் கேக்குறீங்க இல்லையா? நான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்ற வெப் ஐடி கொடுத்துருக்கேன், வெப் அட்ரஸ் என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ்னு கொடுத்துருக்கேன், இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரி சார், எலிஜிபிலிட்டி என்ன? ஸ்டூடெண்ட் வந்து இந்தியன் சிட்டிசனா இருக்கணும் and including நான் ரெசிடென்ஷியல் இந்தியன் என்ஆர்ஐயாவும் இருக்கலாம், ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இவங்க எல்லாருமே எலிஜிபிலிட்டி. சரி சார், மார்ஜின் என்ன சார்? அப் டு ஃபோர் லேக்ஸ்க்கு வந்து நில்லு, அபவ் ஃபோர் லேக்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ்.
சரி சார், டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படுது? Aadhaar card, PAN I D and address proof, previous qualification, self attested copy of the mark sheet, entrance எழுதியிருக்கேன், எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கு அந்த காப்பி, ஆஃபர் லெட்டர் கொடுத்துருக்காங்க from institution along with fee ஸ்ட்ரக்சரோட கொடுத்துருக்காங்க அந்த டாக்குமெண்ட்டும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒன்று, ப்ரீவியஸ் எக்ஸிஸ்டிங் லோன் ஏதாவது இருந்தால் பேங்க்ல அதுக்கான சூட்டபிள் டாக்குமெண்ட்ரியும் எவிடன்ஸும் நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி family of income, family income proof certificate கொடுக்கணும். அதுவுமே டெசிக்னேட்டட் பப்ளிக் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அந்த ஸ்டேட்ல இருந்து வாங்கி கொடுக்கணும். செக்யூரிட்டி என்ன சார் கேக்குறீங்க இல்லையா? ஏன்னா பேங்க் லோன்னாலே செக்யூரிட்டி வந்து parents, guardians be a joint borrowers. உங்களுடைய நீங்க படிச்சு முடிச்சிட்ட பிறகு வேலைக்கு போறீங்க, அப்போ நீங்க ஒரு இன்கம் வரும் இல்லையா? அந்த future income of the student to be assigned to a bank for repayment of loan. இத உங்க இன்கம் என்ன செய்வாங்க, பேங்கோட அசைன் பண்ணிடுவாங்க உங்க லோனை அடைக்கிறதுக்கு. Repayment period sir fifteen years excluding moratorium period, course period வந்து பிளஸ் ஒன் இயர் உங்களுக்கு இருக்கு. சப்சிடி இருந்தா சார்? கண்டிப்பாக உண்டு சப்சிடி. இப்போ annual income up to four point five lakhs இருக்கு, நான் டெக்னிக்கல் இல்ல ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போக போறேன் அப்படின்னா உங்களுக்கு hundred percentage interest subvention P M U S P சிஎஸ்ஐஎஸ்ல இருக்கு. அதர் கோர்ஸ் போக போறீங்க அப்படின்னா three percentage interest interest subvention P M வித்யாலட்சுமியில இருக்கு. அதே உங்களுடைய ஆண்டு வருமானம் ஆனுவல் இன்கம் வந்து four point five lakhs to eight lakhs இருக்கு அப்படின்னா three percentage interest subvention P M Vidyalakshmi for technical and professional course. Other கோர்ஸுக்குமே அதே தான். சரி சார், இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது ஒருத்தருக்கு இது தேவைப்படலாம். அவங்களுடைய கனவுகள் நினைவாக்க இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சில பெற்றோர்களால பணம் கட்ட முடியாது, மாணவர்களாலையும் தன் நினைச்ச கோர்ஸ் படிக்க முடியாம சிரமப்படுறவங்களுக்கு இந்த காணொலியும் இந்த எஜுகேஷன் லோனும் பயனுள்ளதாக இருக்கும். All the best student. Thank you very much.